om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இத்தனை நாளா உன் வாழ்க்கையில நீ பட்ட கஷ்டம் எல்லாமே இன்றோடு முடிவுக்கு வரப்போகுது. ஆம் என் செல்வமே, நான் சொன்னதை கேட்டு முடிச்ச பத்தே நிமிஷத்துல நீ எதிர்பார்த்ததை விட எல்லா நல்ல விஷயங்களும் உனக்கு நடக்க போகுது. உன் வேண்டுதலை நான் நிறைவேற்றணும்னு ரொம்ப நாளா என்கிட்ட கோரிக்கை வச்சுக்கிட்டே இருந்ததானே, இதோ இப்போதே உன் மனசு குளிரும்படி நீ என்கிட்ட கேட்ட எல்லா வேண்டுதல்களையும் நிச்சயமா நிறைவேற்ற போறேன். உன் வாழ்க்கையில நீ முன்னேற்றத்திற்கான அடுத்த அடியை தைரியமா எடுத்து வச்சீனா உன் கூட நான் இருந்து உன் வெற்றிக்கான பாதையையும் காட்டுவேன் என் செல்வமே. எதுக்காக உன் கண்கள்ல கவலை தோஞ்சு உன் கரங்கள் ஒன்றோடு ஒன்று பற்றி கொண்டும் தழுவிக்கொண்டும் குழம்பிக் கொண்டும் வாயில வார்த்தைகள் வராம தடுமாறிக்கிட்டும் நீ என்னையே இமைக்காம பார்த்துக்கிட்டு இருக்க? உன் கண்கள்ல இருக்கிற கவலையும் மனசுல இருக்க சோகமும் கைகளிலும் கால்களிலும் இருக்கும் தடுமாற்றமும் உன் புத்தியிலையும் மனசுலையும் இருக்க குழப்பங்களும் எல்லாமே தெரிஞ்சதாலதான் இதுக்கு மேலும் உன்னை தவிக்க விடக்கூடாது, தடுமாற விடக்கூடாதுன்னு உன்னை காப்பாத்துற எண்ணத்தோட உன்னை தேடி வந்தேன். உன் முதுகுல சுமந்துகிட்டு இருக்க பாரத்தை இறக்கி வைக்க நான் இருக்கும்போது இனி கவலைப்படாதே என் செல்வமே. உன் சுமைகளையெல்லாம் நான் சுமந்துக்கிட்டு உனக்கு சுகங்களையும் சந்தோஷங்களையும் தருவதற்காக தான் உன்னை தேடி வந்திருக்கேன். காலத்தால் உனக்கு கொடுக்கப்பட்ட கர்ம வினையின் நீதிகளை எல்லாம் முதுகுல சுமையா சுமந்துக்கிட்டு வாழ்க்கையில அடுத்தபடிக்கு நகர்ந்து போக முடியாம சுமையும் பாரமும் அதிகமாகி நீ தள்ளாடுவதையும் கவலைப்படுவதையும் பார்த்து பொறுக்க முடியாம தான் உன் கர்ம வினைகளையெல்லாம் காத்தோடு காத்தா கரைச்சு விடும்படி உன்னை தேடி வந்திருக்கேன் என் செல்வமே. இப்பவே உன் மனசுல இருக்கக்கூடிய வலிகளையும் வேதனைகளையும் பழைய நினைவுகளையும் எல்லாமே மறையச் செய்து புது சீரான நல்ல நினைவுகளையும் சந்தோஷமான நல்ல நிகழ்வுகளையும் உன் வாழ்க்கையில கொடுக்க போறேன். இனிமே அடுத்தடுத்து உன் வாழ்க்கையை நீ வெற்றிகரமாக வாழக்கூடிய பயணத்துக்கு தயாராகு. இன்னுமே நிச்சயமா உன்னை சிறப்பான இடத்துக்கு நான் கொண்டுட்டு போறேன். நீ என்னை நம்புவாய்தானே? என் அருளால் நீ பசுமையான மகிழ்ச்சியான சந்தோஷமான மனநிறைவான வாழ்க்கையை வாழ முடியும். உன் விருப்பங்களை எல்லாம் இந்த murugan நான் நிறைவேற்றி தர்றேன். நீ எப்பவுமே நன்றி சொல்ற மனசோட இரு. நல்லதே நடக்கும்னு நம்பிக்கையோட இருந்துவிடு என் செல்வமே. இந்த நம்பிக்கை மட்டும் உனக்குள்ள இருந்தாலே எல்லா விஷயங்களையும் நீ நினைச்சது போல நான் நடத்தி முடிச்சிருவேன். உன் மனசுல நீ என்ன நினைச்சுக்கிட்டு முருகா முருகான்னு என்னையே வணங்குவது தெரிந்த பிறகும் நீ நினைச்ச விஷயங்கள் எப்படி நடக்காம போகும்? இதோ உன்னை அள்ளி அரவணைச்சு உன் ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றி தரக்கூடிய தகப்பனாக நானே உன்னை தேடி வந்துட்டேன். உன் மனசுக்குள்ள எவ்வளவு கோபம் இருக்கு, எவ்வளவு வருத்தம் இருக்கு, மனசு அமைதி இல்லாம நீ எவ்வளவு துடிச்சுக்கிட்டு இருக்கன்னு எல்லாமே தெரிஞ்சதால தான் உன் வாழ்வில் சில மாற்றங்களை உண்டாக்குவதற்காக உன்னை தேடி வந்தேன் என் செல்வமே.
என் அன்பு பிள்ளையே, ஒரு விஷயத்தை நீ தெரிஞ்சுக்கணும். உன்னால இது முடியாது, நீ இதை செய்ய மாட்டேன்னு சொல்றவங்க உன்னுடைய சக்தியையும் திறமையையும் உணராத மனிதர்கள். நான் சொல்றேன் கேளு, நீ மட்டும் மனசுல நினைச்சீனா அது எவ்வளோ பெரிய கஷ்டமான காரியமா இருந்தாலும் நிச்சயமாக உன்னால செய்ய முடியும். ஆனா நீ முயற்சி செஞ்சா மட்டும்தான் அது நடக்கும். நீ முயற்சி செய்யாம இருந்தீனா மற்றவங்க சொன்னது போல அது உன்னால செய்ய முடியாம நடக்காததா கிடைக்காததாக போய்விடும். அடுத்தவங்களுடைய வார்த்தைகளை உண்மையாக்கிறாத. எப்பவுமே உன்னுடைய நம்பிக்கையை உண்மையாக உயர்வானதாக இருக்கட்டும். உன் இலக்கை நோக்கி நீ செய்யணும்னு நினைக்கிற விஷயத்தை நோக்கி துணிவோடு நகர்ந்து போனீனா வெற்றி நிச்சயமாக உன்னை தேடி வரும். நீ எப்போதும் உறுதியோட முன்னேறணுங்கிறது தானே இந்த முருகனின் ஆசை. நீ ஜெயிக்கிறதுக்கு முன்பாக இந்த உலகம் உன்னை கேலி செஞ்சாலும் நீ கவலைப்படாத. ஏன்னா நாளைக்கு நீ ஜெயிச்ச பிறகு இந்த உலகம் நிச்சயமாக உன்னை போற்றி பாராட்டும். அடுத்தவங்க சொல்றதை பத்தி கவலைப்படாம உன் முயற்சியில் நீ நிலைத்து இரு. உன் உழைப்பு தான் உன்னையும் உயர்த்தும், உன் வாழ்க்கையையும் உயர்த்தும் என் செல்வமே. இப்போது இந்த நொடி நான் சொல்ற இந்த வாக்கை கேட்டுக்கிட்டு இருக்கேனா நிச்சயமாக உன்னுடைய கனவுகள் நனவாக போகுதுன்றதை புரிஞ்சுக்கோ. அது மட்டுமல்ல, இந்த முருகப்பெருமான் உன் லட்சியம் அனைத்தையுமே நிறைவேற்ற போறேன். இத்தனை நாள் நீ அனுபவிச்ச கஷ்டங்களுக்கெல்லாம் இப்போது ஒரு விடிவு காலம் வரப்போகுது. எல்லா துயரங்களும் நீங்கிய பிறகு இது நிஜமாவே நமக்கு தான் நடந்ததான்னு நீ ஏன் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கை அழகாக மாறும். அதுவரை கொஞ்சம் பொறுத்திரு என் செல்வமே. ஒவ்வொரு நாள் தொடங்கும் போதும் இனி உன் வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்கள் வருவதை உன்னால உணர முடியும். உன் வாழ்க்கைக்கு தேவையான விடியலை நான் அனுப்பிவிட்டேன் என் செல்வமே. சகிப்புத்தன்மையோட வாழ்க்கையை வாழணும்னு நினைச்சினாலே என் ஆசீர்வாதம் முழுவதுமாக உனக்கு கிடைச்சிடும். அன்றாட வாழ்க்கைய ஒரு சாபம் போல கஷ்டங்களையே சந்திச்சுக்கிட்டு இருந்த உனக்கு இனி எந்த கஷ்டங்களும் வரவிட மாட்டேன். நீ எப்போதும் மனசை வலிமையா வச்சுக்கோ. எந்த தோல்வி வந்தாலும் அதை பயப்படாம தைரியமாக எதிர்கொள்ள ஆரம்பிச்சினா வெற்றி பிறகு நீ நிச்சயம் மனம் மகிழ்வாய். தோல்வி வந்தா துவண்டு போகாம வெற்றியை எதிர்நோக்கி வேலை செய்யணும். எப்போதுமே நீ மன உறுதியோட இருந்தீனா வெற்றி உன் பாதத்தில் வந்து வீழ்ந்து கிடக்கும் என் செல்வமே. கூடிய சீக்கிரம் உன் வீட்டுக்கு நான் குழந்தையாக வரப்போறேன். என்னை வரவேற்க சந்தோஷமாக காத்திருப்பாயா? உன் வேதனைகளை யாராவது புரிஞ்சுக்க மாட்டாங்களான்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றங்களை மட்டுமே பார்த்த உன் வாழ்க்கையில இனி நடக்க போற எல்லாமே நான் உனக்கு துணையா இருக்கேன்றதை உனக்கு உணர்த்தும் விதமாக தான் இருக்க போகுது. ஏன்னா தனியா நீ படுற கஷ்டமும் தனிமையில் நீ வடிக்கிற கண்ணீரும் என்னை நிம்மதி இல்லாம செஞ்சிருச்சு. அதனால தான் இப்போது உன்னுடைய எல்லா துன்பங்களையும் போக்கி நீ பட்ட கஷ்டங்களுக்கும் கவலைகளுக்கும் பலன் கிடைக்கும் விதமாக உனக்கான நல்லதை செய்யறதுக்காக ஓடி வந்தேன் என் செல்வமே.
எந்த நல்ல விஷயம் நடக்கணும்னு நினைச்சியோ அதை தான் நல்லபடியா நடத்தி முடிச்சு உனக்கான நல்ல செய்தியும் உன்னை தேடி வரும்படி செய்ய போறேன். மனசளவுல நீ யாருக்கும் எந்த துன்பமும் செய்யல. நீ செஞ்ச பாவ புண்ணியங்களின் பலன் எல்லாம் இப்போது உன்னை காக்க தயாராக இருக்கு. கூடிய சீக்கிரம் மிகப்பெரிய நன்மை நடக்கும். என் அருளால் உன் வாழ்வில் பல ஆச்சரியங்கள் வந்து சேரப்போகுது. இத்தனை நாளா உன் வாழ்க்கையில சில விஷயங்களை நிறுத்தவும் முடியாம தொடரவும் முடியாம எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு சமாளிச்சுக்கிட்டு இருக்க. சில மனிதர்களை நெருங்கி போகவும் முடியாம அவங்கள விட்டு விலகவும் முடியாம நீ மனசு கஷ்டப்படுறதும் எனக்கு தெரியும். உன் மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சில ஆசைகளை வெளியே சொல்லவும் முடியாம அதை மனசுக்குள்ளேயே போட்டு அமுக்கி கொள்ளவும் முடியாம அந்த ஆசைகளையும் ஒரு பக்கமா வச்சுக்கிட்டு சில நினைவுகளை மறக்கவும் முடியாம வெறுக்கவும் முடியாம நீ வாழ்வதெல்லாம் எனக்கு தெரியும் என் செல்வமே. நிறுத்தவும் தொடரவும் முடியாம நெருங்கவும் விலகவும் முடியாம சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம மறக்கவும் முடியாம வெறுக்கவும் முடியாம உன் மனசுல நீ எவ்வளோ கஷ்டங்களை போட்டு அழுத்திக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கன்றது தெரிஞ்சதாலதான் உன் வாழ்க்கையவே உனக்கு வரமாக கொடுக்க வந்திருக்கேன். இனிமே நீ எதிர்பார்த்தது தான் நடக்கும். நீ நினைச்சது எல்லாமே நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். தோல்வியை சந்திக்க நீ ஒருபோதும் பயந்ததில்லை. அப்படி இருக்கும்போது இப்போது வெற்றி மட்டும் உன்னை சந்திக்க பயப்படுமா என்ன? எத்தனையோ தோல்விகளை சந்திச்ச நீ இப்போது வெற்றிகளை பெறப்போகிறாய். உன் மனசு மட்டும் உறுதியா இருந்தா, தைரியமா இருந்தாலே என் அருள் மூலமாக எல்லா அழகான விஷயங்களும் அற்புதமாக உன் வாழ்க்கையில நடந்துவிடும் என் செல்வமே. எப்போதுமே எல்லா எல்லாருக்கிட்டையும் அன்பாயிரு. கோபமும் வெறுப்பும் கௌரவமும் போட்டியும் யார்கிட்டையுமே உனக்கு வேணாம். யாருக்கிட்டையும் கோவப்படுறதோ, யார்கிட்டையும் சண்டை போட்டு வெறுப்பை காட்டுவதோ, அல்லது யாருக்கிட்டையும் ரொம்ப கௌரவமா ரொம்ப ஆணவமா நடந்துக்கிறதோ, அல்லது யாரையும் போட்டி பொறாமையோடு பார்க்கவோ செய்யாம எல்லா மனிதர்களையும் பாசத்தோடும் அன்போடும் தட்டி கொடுத்தும் விட்டு கொடுத்தும் வாழ பழகு. இப்படி நீ வாழும்போது உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். விட்டு கொடுத்து போறதும் தட்டி கொடுத்து போறதும் உன் வாழ்க்கையில பல அற்புதமான மாற்றங்களை உருவாக்கும் என் செல்வமே. எவ்வளோ பெரிய துன்பம் வந்தாலும் அதை தாண்டி போகக்கூடிய மனசோட நீ இருந்தினா உன் மனசுல கவலைகள் தங்காது. துன்பங்கிறது எல்லாருக்கும் பொதுதானே. கவலைகள் இல்லாத மனிதர்கள் இங்க யார் இருக்காங்க? அப்படி இருக்கும்போது துன்பமோ கவலையோ வந்துடுச்சுன்னா அதையே பெருசா நினைச்சு கவலைப்படாம அதை தாண்டி வரக்கூடிய தைரியமான பிள்ளையாக நீரு. அப்புறம் என்ன, எல்லா கஷ்டங்களையும் நொடிப்பொழுதில் நான் காணாமல் போகச் செய்றேன். ரொம்ப காசு வச்சிருக்கவங்களை பார்த்து பொறாமப்பட்ட காலமெல்லாம் போய் இப்போது யாராவது நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு இருந்தா பரவாயில்லையா அவங்க உடம்பு நல்லா இருக்கேன்னு பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு எல்லா மனிதர்களுக்கும் ஆயிரத்தெட்டு நோயும் நொடியும் பிரச்சனைகளும் வந்துருச்சு. நோய் நொடியே பிரச்சனையாக மாறிப்போன இந்த காலத்துல நீ ஆரோக்கியமா வாழணும்னு நினைச்சீனா மனசை சந்தோஷமா வச்சுக்கோ. தைரியமாக இருந்துவிடு என் செல்வமே. இந்த murugan அருளால் நீ விரும்பியதெல்லாம் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். நம்பிக்கையோட இரு. நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி நிச்சயமாக உன்னை வந்து சேரும். யாருக்கும் நீ தேவையில்லைனா கூட நீ கவலைப்படாத. ஏன்னா உன்னுடைய உதவி எல்லாருக்கும் தேவைப்படும் அளவுக்கு உன்னை வாழ்க்கையில உயர்த்த போறேன். உனக்கு பிடிக்காத உறவாக இருந்தாலும் சரி, ஒருத்தரை நேர்ல பார்க்கும்போது சிரிச்சுக்கிட்டே சிந்திச்சுக்கிட்டே பேசு. ஆனா ஒருபோதும் அவங்கள மட்டம் தட்டி தாழ்த்தி பேசாதே. நிச்சயமா அவங்க மனசு மாறி உன்னுடைய அன்பையும் அருமை பெருமையையும் புரிஞ்சுக்க காலம் வரும். om muruga போற்றி போற்றி.